சண்டை வருது நல்லதாக நீர்ப்பாயிடம் சண்டை வருது பாஜக தஞ்சாவூர் மாநில விவசாயினி துணைத்தலைவர் திரு வண்ணவை இளங்கோ அவர்களே தமிழ் மாநில காங்கிரஸ் மாவட்ட குருவத்திற்கு கல்லப்பட்டி ரவி அவர்களே ஐஜேகே பேரவணி சட்டமன்ற தலைவர் திரு காக்கோ அவர்களே மற்றும் நான் பொழுது வழியிலே மிக சிறப்பான வரவேற்பை நல்கிய தமிழர் தேசம் கட்சியை சேர்ந்த தலைவர் அருமைச்சவர் கே கே செல்லுகுமார் அவர்களே இந்த எழுச்சி பயண நிகழ்ச்சிகளை மிக சிறப்பாக எழுச்சியோடு கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பல்வேறு பொறுப்புகளை வைக்கின்ற நிர்வாகிகளே கழக ஒலிபரப்புகளை தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற தலைவர்களே நிர்வாகிகளே தொண்டர்களே பெரியவர்களே தாய்மார்களை விவசாயிகளை விவசாய தொழிலாளிகளே மகளிர் சேர்ந்த சகோதரிகளே இளைஞர் வட்டாரங்களே பத்திரிகையாளர்கள் கூட நம்மளுடைய அத்தனை பேருக்கும் என்னுடைய முதற்கள் வணக்கத்தை உறுத்தாக்கிறேன் நான் வர்றதுக்கு முந்தி மழை பெய்தது தொலைபேசியின் வாயிலாக கேட்ட போது கனமழை பொழிந்து கொண்டிருக்கின்றது பேராணியிலே கூட்டம் நடக்குமா நடக்காதா என்று அச்சத்தை வழியா ஆனா என்னைக்கு எவ்வளவு மழை கொட்டினாலும் அதை பற்றி கவலை இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பேராருமணி தொகுதி வெற்றி பெறும் அதற்காக மழையிலே நினைந்தாலும் பரவாயில்லை என்று கொட்டும் மலையும் பொருட்படுத்தாமல் குழுமி இருக்கின்ற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கு மீண்டும் ஒரு முறை என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன் ஸ்டாலின் சொல்றாரே திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி வலுவான கூட்டணி எங்க கூட்டணியில் திமுக கூட்டணியில இருநூறு இடங்கள் வெற்றி பெறுவதாக ஒரு தவறான பொய்யான செய்தியை அவ்வப்போது பத்திரிகையின் வாயிலா ஊடகத்தின் வாயிலா திரு ஸ்டாலின் அவர்களே பேரார் பகுதிக்கு வந்து பாருங்க அண்ணா திமுக செல்வாக்கு இந்த எழுச்சிய பேரார் தொகுதி வெற்றி பெற்று விட்டது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி பத்து இடங்களிலே வெற்றி பெறும் கழகம் மக்கள் செல்வாக்கு பெற்ற கட்சி பொன்மலை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தோற்றுவித்த கட்சி அம்மா தன் உடலையும் பொருட்படுத்தாமல் இரவு பகல் வராமல் மக்களுக்காக சேவை செஞ்சு தன் உயிரை மக்களுக்காக கொடுத்த தலைவி இருபது தலைவர்கள் உருவாக்கிய கட்சி அதிமுக கட்சி தேர்ந்த அண்ணா திமுக கட்சி மீண்டும் வெற்றி பெற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலே நீங்கள் எங்களுக்கு துணை நிற்க வேண்டும் என்று அன்போடு இருக்கிற இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்து ஐம்பது மாத காலமாகிறது இந்த ஐம்பது மாத காலத்தில் என்ன திட்டங்களை கொண்டு வந்து இந்த மக்களுக்கு நிறைவேற்றினார்கள் இந்த பேராணி சட்டமன்ற தொகுதியை பொறுத்த வரைக்கும் ஒரு பக்கம் விவசாயம் ஒரு பக்கம் மீனவ நண்பர்கள் இரண்டு தொழில் தான் பிரதான தொழில் இரண்டு தொழிலுக்கு இந்த அரசு என்ன செய்தது இரண்டு முறை வேளாண்மை வங்கியில பயிர்கிட்ட தள்ளுபடி இன்றைக்கு நடவு மானியம் உழவு மானியம் இப்படி நிறைய மானியத்தை கொடுத்தோம் குறுவை சாகுபடிக்கு தொகுப்பு சம்பா சாகுபடிக்கு தொகுப்பு ஆகவே இன்னைக்கு பயிர் காப்பீட்டு திட்டத்தில் பயிர் சேதமான உடனே கூட நிவாரண தொகையை அள்ளி அள்ளி கொடுத்தோம் விவசாய சங்க பிரதிநிதி கூட்டத்தில் சொன்னாங்க அந்த ஆலோசனை கூட்டத்துல அண்ணா திமுக ஆட்சியில் அப்படியே எங்களுடைய கணக்கு வங்கி கணக்குல அப்படியே பணம் வந்துகிட்டே இருந்தது திமுக ஆட்சியில வறண்டு போச்சு அப்படிப்பட்ட நிலைமை இப்ப இருக்குது விவசாயிகளுக்கு மும்முனை மின்சாரம் இருபத்தி நாலு மணி நேரம் பம்பு சட்டை இயக்கலாம் இப்படி ஏராளமான திட்டங்கள் நீர் முக்கியம் அந்த நீரை கொடுப்பது அரசனுடைய கடமை அதை உரிய முறையிலே கொடுத்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் அதற்காக குடிமராமத்து திட்டம் இந்த திட்டத்தை கொண்ட ஏரி குளம் குட்ட அத்தனையும் தூர்வாரப்பட்டு விவசாயிகளுடைய கஷ்ட நஷ்டங்களை தீர்த்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் திரு ஸ்டாலின் அவர்களே அண்ணா திமுக ஒன்றுமே செய்யல ஒன்றுமே செயலிக்கிறார் நிறைய செஞ்சுருக்கிறோம் அதனாலதான் மக்கள் இவ்வளவு குழுமி இருக்கிறாங்க உங்கள் ஆட்சியில எதுவுமே செய்யலையே குடும்பம் அவளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்சது ஆக மக்களை பற்றி கவலை இல்லை குடும்பம் தான் சாலைலுக்கு கண்ணுக்கு தெரிந்தது அண்ணா திமுக பொறுத்த வரைக்கும் மக்கள் தான் எஜமானவர்கள் அவளுக்கு என்ன செய்ய வேணுமோ அதை அந்தந்த காலகட்டத்துக்கு தக்கவாறு அவருடைய மானம் குளிர்கின்ற வரை திட்டங்களை கொண்டு வந்து தீட்டி செயல்படுத்தி அவர் இல்லம் தேடி போய் சேர்க்கக்கூடிய பணியை அண்ணா திமுக ஆட்சி செய்தது செஞ்சு என்ன நெண்ணி பாருங்க இன்றைக்கு எவ்வளவு திட்டம் இன்றைக்கு சாலை வசதிகள் பாலங்கள் இப்படி நிறைய கொடுத்திருக்கிறோம் அதே போல கட்டுமானங்கள் நிறைய கொடுத்திருக்கிறோம் அண்ணா திமுக ஆட்சியில் தான் நிறைய வந்திருக்குது அதே போல மீனவ நண்பர்களுக்கு அவர் கஜா புயல பாதிக்கப்பட்டாங்க அந்த போட்டுக்கெல்லாம் மானியம் கொடுத்தோம் டீசல் மானியம் கொடுத்தோம் நீண்ட அண்ணா தீவுக்கு ஆட்சி வந்தா மீன்பிடி தடை காலத்துல தற்போது வழங்கப்படுகின்ற தொகையை விட கூடுதலாக இந்த மீனவர்களுக்கு கொடுக்கப்படும் நீண்ட அண்ணா தீவுக்கு ஆட்சி உங்களுடைய துணையோடு மலர்கின்ற பொழுது ஒவ்வொரு தீபாவளி வருகின்ற பொழுதும் நம்முடைய பெண்களுக்கு அற்புதமான சேலை வழங்கப்படும் அண்ணா திமுக தீபாவளிக்கு வழங்கப்படும் ஏற்கனவே பொங்கலுக்கு பொன்பனை செம்பல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து அம்மா காலத்திலிருந்து தொடர்ந்து விலையெல்லாம் வேசி சேலை வாங்கிட்டு கொடுத்துட்டு இருந்தோம் பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம் அண்ணா திமுக ஆட்சி குடும்பத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு பொங்கல் தொகுப்பு கொடுத்தோம் ஐநூறு நேரத்துல பாதிக்கிறாங்களோ எல்லாம் கணக்கிட்டு கொடுத்தோம் இயற்கை பேரிடு அந்த பேரிடர் காலத்துல நிறைய தொகை கொடுத்தோம் இந்த பகுதி தென்னை மரம் நிறைந்த பகுதி அந்த கஜா புயல்ல தென்னை மரம் எல்லாம் சாஞ்சி ஒடிஞ்சு போச்சு அந்த தென்னை ஒரு தென்னை மரத்துக்கு அறுநூறு ரூபாய் கொடுத்தோம் அதை வெட்டி அகற்றுவதற்கு ஒரு மரத்திற்கு ஐநூறு ரூபாய் கொடுத்தோம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு ரூபாய் அந்த மரத்தை கொடுத்தோம் அது மட்டும் இல்லாத இழப்பீடு ஒரு ஹெக்டார் நூத்தி எழுபத்தி மரம் இருந்தா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்தோம் இந்தியாவில எந்த மாநிலத்திலும் கொடுக்கல கஜா புயல்ல விவசாயிகள் பாதிக்கப்பட்டாங்க அவள் சாகுபடி செய்த தென்னை மரம் ஒடிந்து விட்டது சேதமடைந்து விட்டு அந்த விவசாயி கடும் சேதத்தை சந்திக்கின்ற அந்த சூழ்நிலை அவள் கேட்டுக் ஒரு ஹெக்டருக்கு நூத்தி எழுபத்தி அஞ்சு மரம் இருந்தா ஒரு லட்சத்தி தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கோடி கொடுத்தோம் அது மட்டுமல்ல மறுபடியும் மறுபாக மறு சாகுபடி செய்ய மீண்டும் தென்னங்களை நிட்டு அதை வளர்ப்பதற்காக அதிமுக அரசு ஒரு ஹெக்டருக்கு எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் கொடுத்தோம் எழுபத்தி ரெண்டாயிரத்தி நூறு ரூபாய் விவசாயிகளை கொடுத்தோம் ஆக மொத்தம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு நிவாரணம் மற்றும் மறு சாகுபடிக்கு ரெண்டு லட்சத்தி அறுபத்தி நாலாயிரத்தி ரூபாய் அரசாங்கம் இந்தியாவில தமிழ்நாடு அதிமுக அரசாங்கம் விவசாயிகளுக்கு எப்பொழுதெல்லாம் துன்பம் வருகிறதோ அப்பெல்லாம் ஓடோடி வந்து உதவி செஞ்ச அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் ஏன்னா விவசாயி விவசாயி ரெண்டு தான் இந்த மாவட்டத்தில் நிறைந்திருக்கிறாங்க அப்புறம் மீனவர்கள் ஆக இவளுடைய கஷ்ட நஷ்ட துன்பம் துயர்கள்லாம் அவ்வப்போது ஏற்படுகின்ற பொழுது அதை தீர்த்து வைக்கக்கூடிய நிலையில் இருந்த அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம் இன்னைக்கு திமுக என்ன செஞ்சிருக்கிறாங்க ஏதாவது செஞ்சிருக்காங்களா நான் முதல்ல பதவி ஏற்கும் போது கொஞ்சத்தை கஷ்டத்தையா எங்களை கொடுத்தாங்க கொஞ்சமா நஞ்சமா ஒரு விவசாயி தமிழகத்துடைய முதலமைச்சர் பொறுப்பு ஏற்க கூடாது என்ற சுட்டிக்காட்டி காட்டி மேதக ஆளுநர் கேட்ட நான் முதலமைச்சர் ஆன உடனே மேத ஆளுநர் உத்தரவு போட்டாரு இன்னைக்கு சட்டமன்றத்தில் பெரும்பான்மை நிரூபிக்க வேண்டும்னு நிரூபிக்கின்ற அந்த காலகட்டத்தில் என் டேபிள் ஏறி டேன்ஸ் ஆடுறாங்க எம்எல்ஏ அப்புறம் சபாநாயகர் கேள்வி விட்டு அந்த இருக்கையில் போய் சட்டமன்ற உறுப்பினர்கள் அமர்றாங்க இப்படி இருக்கின்றவர்கள் எல்லாம் ஆட்சி கொடுத்தா ஆட்சி உருப்படி ஆகுமா சட்டமீற்ற மாமன்றம் அந்த மாமன்றத்திலே இப்படிப்பட்ட அலங்கோல காட்சி தொலைக்காட்சியில் பார்த்திருப்பீங்க எப்படியோ என் பெரும்பான்மையோடு நான் தேர்ந்தெடுத்துட்டேன் உடனே ஸ்டாலின் சட்டை கிழிச்சுட்டு சட்டை கிழிச்சுக்கிட்டு ரோட திரு ஸ்டாலின் அவர்களே பேராறு ஒன்றில நீங்க பார்த்துக்கிட்டு இருப்பீங்க தொலைக்காட்சியில பாத்துக்கிட்டு இருப்பீங்க திமுக வெற்றி பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பெரும்பான்மையோடு ஆட்சி அமைக்கின்ற பொழுது வேட்டி சட்டையில வேட்டி இல்லாத போவீங்க சட்ட வேட்டி ரெண்டு பேரும் அது மட்டும் மட்டுமல்ல திரு ஸ்டாலின் எப்பொழுது பார்த்தாலும் பேசுறார் திராவிட முன்னேற்ற கழக தேர்தல் அறிக்கை ஐநூத்தி இருபத்தி அறிவிப்புகள் வெளியிட்டு விட்டோம் தொண்ணூத்தி எட்டு சதவீத அறிவிப்புகள் நிறைவேற்றப்பட்டது நிறைவேற்றிட்டாங்களா அத்தனை பொய்ய தானே சிலவற்ற சொல்றேன் அது உண்மையா பொய்ய நீங்களே முடிவு பண்ணீங்க இன்னைக்கு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை மின் கட்டணம் கணக்கெடுப்பு தான் சொன்னாங்க இப்போ அப்போ அதுக்கு பதிலாக மாச மாசம் மின் கட்டணம் கணக்கிடுதா சொல்றாங்க எடுக்கிறாங்களா இல்ல இல்ல நூறு நாள் வேலை திட்டம் நூற்றி ஐம்பது நாள் உயர்த்திருந்தாங்க சம்பளத்தை உயர்த்திருந்தாங்க இப்ப உயர்த்திருக்காங்களா ஏமா உயர்த்திருக்காங்களா நூத்தி ஐம்பது நாளாக நூறு நாள் வேலை திட்டத்தை நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துவதாக ஸ்டாலின் தெரிவிச்சாரு செஞ்சிருக்காரா இப்ப நூறு நாள் ஐம்பது நாள் ஆகிட்டு அதுக்கு அந்த நூறு நாள் வேலை திட்டத்தில் பணிபுரிந்த தொழிலாளருக்கு நேரடியா பணம் வர்றதில்ல குறித்த காலத்துல பணம் வர்றதில்ல அத்தனை பேர் ஏழை மக்கள் இன்றைக்கு வேலைக்கு தான் அவர் வீட்டுல அடுப்பு அப்படிப்பட்ட அடித்தட்டல் மக்களை வாட்டி வதக்கிட்டு அரசாங்கம் தேவையா அது மட்டுமல்ல இன்றைக்கு நம் மாணவர்கள் இளைஞர்கள் வங்கியில கடன் வாங்கினாங்க திமுக ஆட்சிக்கு வந்த உடனே கடலை ரத்து சொன்னாங்க ரத்து பண்ணாங்களா பெட்ரோல் டீசல் விலை டீமுக்கு ஆட்சிக்கு வந்தா டீசலுக்கு நாலு ரூபா குறைப்புனாங்க பெட்ரோலுக்கு அஞ்சு ரூபா குறைப்புனாங்க மூணு ரூபா குறிச்சிட்டு அப்படி விட்டுட்டாங்க பெட்ரோல் டீசல் விலை குறைச்சாங்களா ஏன்னா டீசல்ல தான் ஓட்டு இயங்குது மீனவர்கள் டீசல்ல பயன்படுத்தி தான் மீன் பிடிக்கிறாங்க விவசாயிகள் அவருடைய டிராக்டருக்கு டீசல் பயன்படுத்துறாங்க ஆனா இப்படி டீசல் பயன்பாடு அதிகம் ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி வருவதற்காக வேண்டும் ஒரு பொய்யான அறிக்கையை வெளியிட்டு திமுக ஆட்சிக்கு டீசல் விலை பெட்ரோல் விலை என்று மக்களை ஏமாத்தி ஆட்சிக்கு ஆட்சியில பெட்ரோல் விலை மூணு தான் குறைச்சாங்க குறைக்கல கொடுத்த வாக்கு நிறைவேற்றல டீசல் விலையை குறைச்சாங்களா குறைக்கல இந்த ஆட்சி தேவையா அத்தனை பொய் தானே அப்புறம் நீட் தேர்வு திமுக ஆட்சிக்கு வந்தா நீட் தேர்வு முதல் கையெழுத்து நீட் தேர்வு ரத்து செய்யும் ரத்து செஞ்சிருக்காங்களா செஞ்சிருக்காங்களா அதுக்கு பிறகு திரு உதயநிதி ஸ்டாலின் போற கூட்டத்தில் பேச மாட்டி தானே ஆட்சிக்கு வந்திருக்கிறாங்க மாணவர்கள் இளைஞர்கள் பெற்றோரை ஏமாற்றி ஆட்சிக்கு வந்த பிறகு இப்ப சட்டமன்றத்தில் என்னங்கிறாரு போன கூட்டத்தொடர்ந்து நான் கேட்கும்போது உச்சநீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்துட்டு எங்களால் ஒண்ணும் பண்ண முடியாது அத்தையே நாங்களும் சொன்னோம் நாங்க மட்டும் தப்பா சொன்னோம் உச்ச நீதிமன்றத்தில் தீர்ப்பு கொடுத்தப்பட்டது அந்த நீட் தேர்வு விலக்களிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கொள்கை ஆனா உச்ச நீதிமன்ற தீர்ப்பு இப்படிதான் நடக்க முடியும் இப்ப ஒத்துக்கிறார் இந்த நீட் தேர்வு யார் கொண்டு வந்தது ரெண்டாயிரத்தி பத்து மத்தியில காங்கிரஸ் ஆட்சி திமுக அந்த ஆட்சியில பங்கு பெற்றது அப்போ திமுக கட்சி சேர்ந்த நாமக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு காந்தி செல்வன் சுகாதாரத்துறை இணையமைச்சராக இருந்தார் அப்பதான் ரெண்டாயிரத்தி பத்து டிசம்பர் இருபத்தி ஒன்னு இதற்கு நோட்டிபிகேஷன் அரசு வெளியிட்டாங்க காங்கிரஸ் ஆட்சியில் தான் நீட் தேர்வு வந்தது கொண்டு வந்ததும் அவர்கள் ரத்து செய்வதற்கு முயற்சி நாடகம் அடிப்பதும் அவர்கள் இப்படிப்பட்ட கட்சி தேவையா தமிழ்நாட்டில் இன்னைக்கு நீட் தேர்வை கொண்டு அவர்கள் தான் நீட் தேர்வை ரத்து செய்ய வேண்டும் என்று நாடகம் நடிப்பதும் திமுக தான் ஆக நாடகம் நடிப்பதிலே வல்லவர் திரு ஸ்டாலின் அதோட திமுகவுடைய சாதனை என்ன இன்னைக்கு உதயநிதி அவர்களை துணை முதலமைச்சர் ஆகிறாங்க அதுதான் இந்த ஐம்பது மாத கால திமுக சாதனை குடும்பத்தில் இருக்கிறவர்கள் அத்தனை பேரும் பொறுப்பு வர வேணும் நீங்கள் பாருங்கள் திமுகவில் பாருங்க திரு கருணாநிதி குடும்பத்தில் பாருங்க திரு ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் திருமதி கனிமொழி அப்புறம் தயாநிதி மாறேன் இன்னும் எத்தனையோ பேர் இருக்கிறாங்க இப்போ போதாததுக்கு துர்காமா வேற வந்துட்டாங்க புத்தகத்தை வெளியிட்டு அந்தமாவும் மேடை ஏறி பேச ஆரம்பிச்சுட்டாங்க பேசும்போது சொல்றாங்க பல்வேறு வேலைகள்லாம் விட்டு பல்வேறு பணிகள்லாம் விட்டு விட்டு துணை முதலமைச்சர் உதயநிதி வந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு விட்டார் என்று ஏயா என்ன நடிப்பு அப்பாவோட அவருடைய அம்மா பயங்கர நடிப்பு ஏங்க நடிக்கிறாங்கதான் உதயநிதிக்கு என்ன கிழிச்சு விட்டாரு தமிழ்நாட்டுக்கு அவர் வந்து நினைச்சு பாருங்க யார் பேசுறா உதயநிதியோட அம்மா அவர்கள் துர்கா சாலையில் பேசுறாங்க இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நேற்று நீங்க டிவியில பார்த்தா தெரியும் அவருடைய மகன் திரு உதயநிதி அவர்கள் வந்து பல்வேறு வேலைகளுக்கு இடையில அந்த பணியெல்லாம் ஒதுக்கி விட்டு எங்களுடைய புத்தக திறப்பு விழாவிலே கலந்து கொண்டதற்கு நாங்கள் நன்றிங்கிறாங்க அகா எவ்வளவு பெரிய மோசடி கும்பல் என்பதை நீங்கள் எண்ணி பாருங்க தான் இந்த கட்சி இருக்குது இவளுக்கு தான் இந்த அரசாங்கம் இருக்குது மக்களுக்காக இல்லை மக்களுக்காக அரசாங்கம் இருக்குதா திரு கருணாநிதி குடும்பத்துக்கு தான் அரசாங்கம் இருக்குது அது கட்சி இல்ல கார்பரேட் கம்பெனி அது கம்பெனி ஆக்கிட்டாங்க அந்த கம்பெனியில தான் குடும்ப உறுப்பினர்கள் டைரக்டரா இருந்துட்டு திரு ஸ்டாலின் சேர்மனா இருந்து இன்றைக்கு இந்த அரசாங்கத்தை நடத்திட்டு இருக்காங்க இப்படிப்பட்ட அரசாங்கம் மீண்டும் வர வேணுமா இன்னி பாருங்க இன்றைக்கு இந்த ஆட்சி வந்த பிறகு ஐம்பது மாசம் விலைவாசி விண்ணை முட்டி விட்டது பருப்பு விலை உயர்ந்தாச்சு கடல் உயர்ந்துட்டது கவலை இல்லை மக்களை கேட்டு போனா என்ன தான் குடும்பம் செலுத்த செழிப்பா வளர வேணும் அதுதான் திரு ஸ்டாலின் உடைய எண்ணம் மக்கள் இவ்வளவு பிரச்சனை சந்திச்சுட்டு இதற்கு விலைவாசியை குறைப்பதற்கு என்ன நடவடிக்கை இந்த அரசாங்கம் எடுத்தாங்க அண்ணா திமுக அரசு பொழுது இன்னைக்கு ஏதாவது அந்த உணவுப் பொருள் விலையேறினா அதற்கென்று ஒரு நிதி ஒதுக்கி கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக எந்த மாநிலத்தில் விலை குறைவா இருக்குதோ அங்க கொள்முதல் செஞ்சு கொண்டு வந்தது விற்பனை அதிமுக அரசாங்கம் உங்களால் அப்படி ஏதாவது சொல்ல முடியுமா கல்வியில புரட்சி மறுமலர்ச்சி மாண்பு அம்மா இருக்கின்ற பொழுது பள்ளி கல்விக்கு அதிகமான நிதி ஒதுக்கீடு செஞ்சு இன்றைக்கு இந்தியாவிலேயே கல்வி கற்புடைய எண்ணிக்கை தமிழ்நாடுல உயர்ந்திருக்குது அதுக்கு அதிமுக அரசு எடுத்த நடவடிக்கை இன்னைக்கு ஆர்வப்பள்ளி நடுநிலைப்பள்ளி உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப்பள்ளி கல்லூரி என்று நிறைய கல்வி கிட்ட திறந்து தொழிலாளியுடைய பட்டப்படிப்பு படிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி இருந்த அரசாங்கம் அதிமுக அரசாங்கம் எங்களுக்கு எல்லாம் தெரியும் நாலு ஆண்டு கால நான் முதலமைச்சராக இருந்தேன் எல்லா துறையும் அத்துபடி நீங்க எந்த துறையில் எது கேட்டாலும் நாங்க சொல்ல தயார் உங்களால சொல்ல முடியுமா கண்ணுமே தெரியாது பொம்மை மாதிரி பொம்மைக்கு சாய் கொடுத்தா நம்ம குழந்தைக்கு சாய் கொடுத்தது பொம்மை முன்னாடி காட்டினா குழந்தை சிரிச்சுட்டு இருக்கு பாருங்க அப்படி இருக்கிற முதலமைச்சர் வச்சுட்டு நம்ம என்ன செய்ய முடியும் இது எட்டு கோடி தமிழ் மக்கள் வாழ்கின்ற பூமி இந்த மக்களுக்கு என்ன பிரச்சனை மீனவருக்கு என்ன பிரச்சனை விவசாயிக்கு என்ன பிரச்சனை தொழிலாளிக்கு என்ன பிரச்சனை என்று அவ்வப்போது வருகின்ற பிரச்சனையை உரிய நேரத்தில் சந்தித்து கேட்டு ஆலோசனை பெற்று தீர்த்து வைக்கின்ற அரசு தான் நல்ல அரசாங்கம் உங்களால பண்ண முடிஞ்சுதான் சட்டமன்றத்தில் பேசினா ரெண்டா ரெண்டே முக்கால் மணி நேரம் சட்டமன்றத்துல பேசுனேன் எதிர்க்கட்சி தலைவராக இருந்து ரெண்டே முக்கால் மணி நேரம் இன்னைக்கு மேதக ஆளுநர் உறையில் பேசுனேன் ஒரு பதிலையும் காணாம் கடைசி வரைக்கும் என் தொண்டைக்காண்டி தான் மிச்சம் தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனை ரெண்டே முக்கால் மணி நேரம் பேசுன பிறகு ஒரு பதிலையும் சொல்ல முதலமைச்சர் இப்படிப்பட்ட முதலமைச்சர் வச்சுட்டு நம்ம என்ன செய்ய முடியும் இன்னைக்கு சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது இன்னைக்கு திரு திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடி பூண்டில ஒரு பெண் பத்து வயது மதத்துக்கு ஒரு சிறுமி நடந்துட்டு போறாங்க ஒரு பெண் ஒரு சிறுமிய அப்படி அலாக்கா தூக்கிட்டு போயிட்டான் இப்படிப்பட்ட ஆட்சி தேவையா அண்ணா திமுக ஆட்சியில் சட்டத்தின் ஆட்சி நடைபெற்றது சரியான முறையில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடைத்தது இன்றைய தினம் சிறுமி முதல் பாட்டி வரை பாதுகாப்பு இல்ல ஒட்டுமொத்தமா பெண்களுக்கே பாதுகாப்பு இல்ல பொது பாதுகாப்பு இல்ல இன்னைக்கு ஒரு ஆறு நாளைக்கு பத்தி தொலைக்காட்சி பாத்துட்டு இருந்தேன் ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு ஒரு எஸ்ஐ மூக்கு மலைய குத்துறான் அப்புறம் அவருக்கே பாதுகாப்பு இல்ல அப்புறம் எங்கே போய் மக்களை பாதுகாக்கிறது இன்னைக்கு பாரு ஒரு வாரத்துக்கு பத்தி ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு குத்து குத்துன்னு குத்துறாங்க மூக்கு வா அந்த இசை தடுமாறி கீழே விழுவுறாரு இப்படிப்பட்ட ஆட்சி தேவைங்களா இன்னைக்கு பயிரை வேலையா பாதுகாக்கணும் மக்கள் தான் இந்த போலீஸ்கார பாதுகாக்க வேண்டிய நிலைக்கு வந்தாச்சு தமிழக காவல்துறை ஸ்காட்லாந்து காவல்துறைக்கு இடையே இருந்த காவல்துறை அந்த அளவுக்கு சிறப்பாக செயல்பட்ட காவல்துறை இந்தியாவிலேயே காவல்துறை என்றால் அதற்கென்ற ஒரு தனி இடம் தமிழகத்திலே இருந்தது அண்ணா அதிமுக ஆட்சியிலே இன்றைக்கு தலைகளாக மாறிவிட்டது எங்கே பார்த்தாலும் போதை பொருள் விற்பனை காவல்துறையால் கட்டுப்படுத்த முடியல ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக நிர்வாகியுடைய தலையீடு அதிகம் அதை இந்த திமுக தலைவரால் திமுக பொதுக்குழு கூட்டத்தில் பொது பொதுக்குழு கூட்டத்துல பேசுறார் ஸ்டாலின் பேசுறார் எல்லா பத்திரிகையிலையும் வந்திருக்குது ஊடகத்திலயும் வந்திருக்குது அவர் என்ன சொல்றாரு நான் இரவில் கண் மூடி ஸ்டாலின் கண் விழிக்கின்ற பொழுது அச்சத்தில் கண் விழிக்கின்றேன் எங்க கட்சி நிர்வாகிகள் என்ன பிரச்சனை வந்துடும் என்று அச்சத்தில் கண் விழிக்கிறார் அப்புறம் எங்க போய் நாட்டை காப்பாத்துவ உன் கட்சிக்காரனே நீ பிரச்சனையே காப்பாத்த முடியல உன் கட்சி பிரச்சனையே தீர்க்க முடியல இது நாம சொல்லீங்க அவர் சொன்னது எல்லா பத்திரிகையிலும் வந்திருக்குது இப்படிப்பட்ட முதலமைச்சரை வச்சுக்கிட்டு நாடு பாதுகாப்பா இருக்க முடியுமா நாட்டு மக்களுக்கு தேவையான நன்மை கிடைக்குமா சொல்லுங்க பாங்க நீ திமுக ஆட்சி ஒப்பிட்டு பாருங்க அதிமுக ஆட்சியில் வைவாசி என்ன சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குது எப்படி வேலை வாய்ப்பு கிடைச்சது எப்படி மாணவர்களுக்கு கல்வி கிடைச்சது எப்படி சுகாதார வசதி கிடைச்சது இதெல்லாம் சிந்திச்சு பாருங்க நாங்கள்லாம் பொய் சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சிக்கு வருவது அதிமுகவுடைய கொள்கை கிடையாது உண்மையை சொல்றோம் நடந்ததை சொல்றோம் செஞ்சதை சொல்றோம் மக்கள் எங்களுக்கு ஆதரவு தருவார் என்று நம்பிக்கை எங்களிடத்திலே இருக்கின்றது மடியிலே கிணமில்லை வழியிலே பயமில்லை அப்படித்தான் நாங்க வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம் நீங்க திமுக காரங்களாம் அச்சத்துல உறைஞ்சு போயிருக்கிறான் அமலாக்கத்துல ஒவ்வொரு கதவா தட்டுது ஒவ்வொரு அமைச்சர் கதவையும் தட்டிட்டு இருக்குது அது எந்த நேரத்துல எவரு எங்க போய் இருப்பாருன்னு தெரியல இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பல பேர் பாதுகாப்பா இருப்பாங்க பல பேர் இருக்கிற இடத்துல இருப்பான்னு தான் நான் நம்புறேன் இன்னைக்கு டாஸ்மாக் கடை தமிழ்நாடு முழுவதும் இருக்குது இன்னைக்கு டாஸ்மாக் கடையில போய் ஒரு பாட்டில் வாங்கினா பத்து ரூபா கொடுக்கணும் அது எந்த அமைச்சர் உங்களுக்கு தெரியுமா ஆ பாலாஜி டக்கு தம்பி சொல்ற தம்பி யாருமே கடைக்கு போயிடாதீங்க பா தப்பு வேண்டாம் பத்து ரூபா ஒரு பாட்டிலுக்கு அதிகமா கொடுத்துதான் இந்த டாஸ்மாக் கடையில் பாட்டில் வாங்கணும் தமிழ்நாட்டில் ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது ஒரு நாளைக்கு ஒன்றரை கோடி பாட்டில் விற்குது அப்படி ஒன்றரை கோடி பாட்டில் விற்றா ஒரு நாளைக்கு பதினஞ்சு கோடி மாசத்துக்கு நானூத்தி கோடி வருஷத்துக்கு ஐயாயிரத்தி கோடி கொள்ளையடிக்கிற அரசாங்கம் தேவையா பாவம் பல பேர் ஏழைகள் அவர்கள் தான் இந்த பணத்தை எல்லாம் கொடுப்பாங்கன்னு எனக்கு கிடைத்த தகவல் ஆக இப்படிப்பட்ட அரசாங்கத்தை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தூக்கி எறியப்பட வேண்டும் திமுக என்ற கட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி க்ளோஸ் அந்த நிலையை நீங்கள் உருவாக்கி தர வேண்டும் என்று அன்போடு நேரத்தில் கேட்டுக்கிறேன் இன்னைக்கு மீனவ பிரச்சனை ஸ்டாலின் சொல்றார் கச்சத்தீவை இன்னைக்கு பாரதிய ஜனதா அரசு மீட்டுக் கொடுக்கலாம் கச்சத்தீவை பாரதிய ஜனதா அரசு மீட்டுக் கொடுக்கலையாம் நீ என்ன பண்ணிட்டு இருந்த பாரதிய ஜனதா கட்சியோட தொண்ணூத்தி கூட்டணி வச்சு மத்தியில் அமைச்சரா இருந்தீங்கல்ல அப்ப ஏன் கட்சி தீ உனக்கு ஞாபகம் இல்லையா அதுக்கு பிறகு காங்கிரஸ் ஆட்சி அதுல ஒரு அஞ்சு வருஷம் அப்போ இந்த மீனவர்களுக்கு கச்சத்தி மீட்டு கொடுக்கணும்னு ஞாபகம் இல்லையா குடும்ப உறுப்பினருக்கு வேணா பதவி கேட்கறதுக்கு ஞாபகம் இருக்குது ஆனா மீனவருடைய பிரச்சனை கச்சத்தீவு காங்கிரஸ் ஆட்சி மத்தியிலே காங்கிரஸ் ஆட்சி மாநிலத்திலே திரு கருணாநிதி முகமச்சராதாங்க இருந்தாங்க திமுக ஆட்சி அந்த காலகட்டத்தில் கச்சத்தீவே தாரை வார்த்து கொடுத்தது ஆனா பதினாறு ஆண்டு காலம் திராவிட முன்னேற்ற கழகம் மத்தியில் ஆட்சி அதிகாரத்தில் அதுக்காக திட்டமிட்டு இன்னைக்கு ஸ்டாலின் இன்னைக்கு பாரத ஜனதா கட்சி செய்திருக்கார் ஆகவே மக்கள் எண்ணி பார்க்க வேண்டும் ஆட்சி அதிகாரம் இருக்கும் போதுதான் கேட்டு பெற முடியும் ஆட்சி அதிகாரம் இல்லாத போது எப்படி பெற முடியும் சொல்லுங்க பார்க்கலாம் இன்னைக்கு மேகதாவது பிரச்சனை ரெண்டு நாள பேப்பர்ல வந்துட்டு இருக்குது அங்க இருக்கிற முதலமைச்சர் கர்நாடக முதலமைச்சர் கர்நாடக நீர்ப்பாசனத்துறை அமைச்சர் மேகதாதுல அணை கட்டுங்கிறாரு அந்த அணை கட்ட தடுப்பு நிறுத்துவதற்கு ஏதாவது முயற்சி செஞ்சாரா இன்றைய முதலமைச்சர் இல்லையே ஏன் காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கீங்க இந்தியா கூட்டணியில திமுக இருக்குது இல்ல திருமதி சோனியா காந்தி சொல்லுங்க திரு ராகுல் ராகுல் காந்திக்கு சொல்லுங்க இன்றைக்கு காங்கிரசும் திமுகவும் ஒன்றாக இருப்பதாக நீங்க லாபத்திரிகளும் ஊடகத்திலையும் இந்தியா கூட்டணி வலுவான கூட்டணி கூட்டணி வச்சு தமிழ்நாட்டு மக்கள் தமிழ்நாடு விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது அங்கே மேகதாது அணை கட்டக்கூடாது என்று காங்கிரஸ் மூலயமா கர்நாடக அரசுக்கு அழுத்தம் கொடுத்து ஏன் தடுக்கல செய்ய மாட்டாங்க குடும்பம்னா செய்வாங்க நாட்டு மக்களுக்கு செஞ்சு சரித்திரமே கிடையாது திரு கருணாநிதி குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் சொல்றது தப்பா சரிங்களா சொல்லுங்க இன்னைக்கு அதிகார வீட்டு தான் இருக்குது இந்தியா கூட்டணியில திமுக இருக்குல்ல அப்புறம் எதுக்கு திமுக கூட்டணி வச்சிட்டு இருக்கிற திமுக எதுக்கு இந்தியா கூட்டணியில கூட்டணி வச்சுட்டு இருக்கிற தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை பேச முடியாத தமிழ்நாட்டு மக்களுடைய பிரச்சனையை தீர்க்க முடியாம அந்த கூட்டணியில இருந்து என்ன பண்ண போறீங்க இல்லையா இதே காவிரி நதிநீர் பிரச்சனை வந்தது உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்தாச்சு அந்த தீர்ப்பின்படி செயல்படுத்த வேண்டும் என்று பாரதிய ஜனதா அரசை நான் கேட்டோம் கூட்டணியில் தான் இருந்தோம் காவிரி மேலாண்மை வாரியம் வேண்டும் உடனடியாக அமைக்க வேண்டும் என்று கேட்டோம் அவையில் காலம் தாழ்த்தினாங்க எங்களுடைய நாடாளுமன்ற முப்பத்தி பேர் இருபத்தி நாட்கள் நாடாளுமன்றத்தை ஒத்தி வச்சோம் இருபத்தி இருபத்தி ரெண்டு நாட்கள் நாடாளுமன்றத்தை ஒத்தி வச்சோம் அழுத்தம் கொடுத்தோம் உடனடியாக காவிரி மேலாண்மை ஆணையத்தை அமைக்கப்பட்டு உச்சநீதிமன்ற தீர்ப்பை பாரதிய ஜனதா அரசு அமுல்படுத்தியது இது கூட்டணி இருக்கும் போதே நாங்க இப்படி செஞ்சோம் நீங்க இப்போ இந்தியா கூட்டணி கம்யூனிஸ்ட் எல்லா கட்சியும் இணைஞ்சு இந்தியா கூட்டணி வச்சுக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய பேச முடியல துயரங்கள் இந்த மேகதாது கட்டப்பட்டு விட்டால் பாலைவனம் ஆகிடும் அப்படிப்பட்ட சூழ்நிலை இப்போ கூட நீங்க அந்த மேகதாது அணையை கட்ட தடுத்து நிறுத்தாவிட்டால் இன்னைக்கு டெல்டா மாவட்டத்தை காப்பாற்ற முடியாது இதை சிந்திச்சு பாருங்க அதிமுக என்பது விவசாயிகளுடைய நண்பன் விவசாயிகளுக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டால் முதல் குறு கொடுப்பது திமுக மீனவருடைய பிரச்சனை தீர்க்க அண்ணா திமுக பாடுபடும் ஆகவே வருகின்ற அதே போல திராவிட முன்னேற்ற கழக வந்த பிறகு கடுமையான மின்கட்டண உயர்வு மின்கட்டணம் உயர்ந்து போச்சு இன்னைக்கு பேரூராட்சி நகராட்சி எல்லாம் உயர்த்திட்டாங்க சொத்து வரி வீட்டு வரி உயிர்த்தியாச்சு கடை வரி உயிர்த்தியாச்சு பத்திர வரி உயிர்த்தியாச்சு எல்லா வரியும் உயிர்த்தியாட்டாங்க ஆனா மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கல இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா ஆகவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலு அனைத்தி இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு அமைய எங்களுடைய கழக வேட்பாளருக்கு இரட்டல சின்னத்திலே வாக்களித்து வெட்டி பிரச்சனை பேராருடைய தொகுதி அண்ணா திருவட கோட்டை மீண்டும் நிறுவிங்கார் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல